கடமலை மயிலை ஒன்றிய கிராமங்களில் அதிமுக theni நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் naarayanasami தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மக்களிடையே பேசிய வேட்பாளர், theni நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன், அமமுக வேட்பாளர் தினகரன் இருவருமே ஒரு காலத்தில் அதிமுக கட்சியில் இருந்தவர்கள். இருவரும் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தால் மக்களுக்கு அறிமுகமானவர்கள். ஆனால் காலக்கொடுமை தற்போது இருவருமே இரட்டை இலையை தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தேர்தலில் கலை களமிறங்கியுள்ளனர். அதேபோல் இரட்டை இலை சின்னத்தை முடக்க பல்வேறு வழிகளில் முயற்சி செய்பவர்கள். அவர்களை அம்மாவின் ஆன்மா என்றும் மன்னிக்காது. இருவரையும் மக்களாகிய நீங்கள் டெபாசிட் இழக்க செய்து என்னை அதிக அளவிலான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என பேசினார். தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் கடமலை மயிலை ஒன்றிய மலை கிராம மக்களின் நீண்ட கால பிரச்சினைக்கு உரிய தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பேசினார்.
naarayanasamiயை போட்டா சரியா வரும், நீங்க இவரை வெற்றி வேட்பாளர் அறிவிங்க, நாங்க ஜெயிக்க வச்சு இவரை நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த அன்பு சகோதரர் naarayanasami அவர்கள்
theni பாராளுமன்றத்தின் வேட்பாளராக ஐயா எடப்பாடியார் என்னை, தொண்டனான என்னை, விவசாய வீட்டு பிள்ளையான என்னை அறிவித்துள்ளார். இரட்டை இலை சின்ன
கட்சிய கட்சியின் மாவட்ட உறுப்பினர் தம்பி
சார்பாக அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கூட்டணி.
அம்மா கொடுத்தத, புரட்சி தமிழர் கொடுத்தது எல்லாமே இவங்க அதை நடைமுறைப்படுத்தாம பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. தெரியுமில்லம்மா? தாலிக்கு தங்கம், லேப்டாப்பு, ஆடு மாடு கொடுத்தது. ஏன்னா சில இடத்துல சில இடத்துல சொல்றாங்க ரேஷன் அரிசி சாப்பிடவே முடியல, புற புழு பிடிச்சி போயிருக்குன்ட்டு. இது அம்மா காட்சியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழக காட்சி ஆட்சியில இந்த மாதிரி நடந்ததா? மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தானே ஆட்சி, இந்த மக்களை இது பண்றதுக்கான ஆட்சி. இந்த ஆட்சி மாறணும்னா நீங்க அடுத்து ரெட்டலைக்கு ஓட்டு போடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி வரணும். வந்தா என்ன இப்போ இப்போ இந்த ஆக்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இருநூறு ரூபா சம்பளத்தை நானூறு ரூபா ஆக்கி தரேன்னு சொல்லி அது ஒண்ணு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது இப்ப ஆயிரம் ரூபா கொடுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, சொல்லித்தானே அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. நீங்கெல்லாம் அதை நம்பித்தான் அவங்களுக்கு ஓட்டு போட்டீங்க. கடைசியில என்னாச்சு, ரெண்டரை வருஷம் கழிச்சு ஆயிரம் ரூபாய் தர்றேன்னு சொல்லிட்டு குடும்ப அட்டைகள் எல்லாத்துக்கும் தருவேன்னு சொன்னாங்க. கடைசியில தகுதியான ஆட்களுக்கு மட்டும் தரப்படும் அப்படின்ட்டு. இதுல தகுதி என்ன, தகுதி இல்லாத ஆட்கள் யாரு இருக்காங்க இதுல? அவங்களால.